Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் madurai adheenam தன்னை கொலை செய்ய முயற்சி பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிக்கக்கூடிய விவகாரம் குறித்து தான் ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஒரு சைவ மடத்தினுடைய ஒரு ஆதீனமாக இருப்பவர் எதையெல்லாம் பின்பற்றக்கூடாதோ, எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறாருங்கிற விமர்சனம் வந்து இப்போது கண்டினியூஸாக எழ ஆரம்பிச்சிருக்குது. டீட்டெயில்டாக அவர் என்ன பேசினார், எந்த நிகழ்ச்சியில் பேசினார், அதுக்கான ரெஸ்பான்ஸ் என்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Madurai ஆதீனத்தினுடைய மடாதிபதி, அவர் பேர் வந்து சொல்லணும் அப்படின்னா பார்த்து தான் சொல்லணும். அவர் பேரை சொல்கிறேன், ஸ்ரீல ஸ்ரீ ஹரிஹர ஸ்ரீ ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அண்மையில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சுங்க. எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தின் சார்பாக அந்த தமிழ் பேராயம்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க ஐயா பாரிவேந்தர் அவர்கள். அந்த தமிழ் பேராயத்தின் சார்பாக ஒரு மூன்று நாள் சைவ சித்தாந்தம் தொடர்பான ஒரு மாநாடு. இந்த மூன்று நாள் மாநாட்டு கருத்தரங்கத்தில் முக்கியமான நபர் கலந்துக்கிட்டாங்க. நீதியரசர் அரங்க மகாதேவன் கலந்துக்கிட்டாங்க. அதே போல் இவரும் கூட அந்த நிகழ்வுல கலந்துக்கிறாரு. அப்போது நேற்று அந்த நிகழ்வுல கலந்து கொண்டு கொண்டிருக்கிற பொழுது madurai adheenam வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விடயத்தை பகிர்றாரு. அந்த கூட்டத்தில் பேசி கொண்டிருக்கிற பொழுது madurai adheenam என்ன சொல்றாருன்னா, என்னை கொல்வதற்கு சதித்திட்டம் நடந்திருக்கிறது, அவருடைய தெய்வத்தினுடைய அருள் காரணமாகத்தான் நான் தப்பி பிழைத்தேன் அப்படின்னு மேடையில் வந்து பேசினார். அதே போல அதன் பிறகு அவர் பேசிய அந்த காணொளி ஊடக சந்திப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்திலே அவருடைய ஓட்டுநர் வச்சிருக்கிறாரு, இன்னொரு நபர் பக்கத்தில் இருக்கிறாரு. அவர் பேசுகிற பொழுது தாடியும் தொப்பியும் போட்டிருந்த மனிதர் அந்த காருக்குள்ள இருந்தாரு அப்படின்னு சொல்றாரு. அதாவது உளுந்தூர்பேட்டை ஜங்ஷனை தாண்டாரு. அந்த சிசிடிவி காட்சி கூட நீங்க இப்ப பார்க்கலாம், நாங்கள் உங்களுக்கு ப்ளே பண்றோம். அந்த உளுந்தூர்பேட்டை ஜங்ஷனை அவர் தாண்டும் போது ஒரு கார் மிக வேகமாக போகிறது, இன்னொரு கார் பொறுமையாக வருது. நான் கூட முதல்ல பார்க்கும்போது கூட, ஓ அப்போ கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க போல இருக்குது, இவர் ஏதோ பண்ண முயற்சி பண்ணியிருக்கிறாங்களோ, ஐயா சொல்றது உண்மைதான் போல இருக்குது. நம்ம போய் பார்த்தா அப்படி வேகமாக செல்லக்கூடிய கார் தான் மதுரை ஆதீனத்துடைய கார், ஃபார்ச்சூனர். இன்னொரு கார் இடிக்க வந்துச்சுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கார் வந்து தப்பித்தோமடா சாமி அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணுறாங்க. அதாவது அவங்க கிராஸ் அவங்க போகிறாங்க, அப்போ இந்த கார் மிக வேகமாக போகிறது. யார்? மதுரை ஆதீனத்துடைய மகிழுந்து. அப்படி போகும்போது இவங்க இடிக்க வந்ததா சொல்லக்கூடிய நபர் பொறுமையாக நின்று, இல்லை இவ்வளோ வேகமாக போகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அப்புறம் நின்று நிதானமாக அவங்க அங்கேருந்து வண்டி எடுத்து கிளம்புறாங்க. இப்போ இந்த காட்சியை வந்து சிசிடிவி காட்சியில் பதிவாகி இருக்கிறது. அதன் வாயிலாக பொது சமூகத்துக்கு வெளியில் வந்துருச்சு.
இது வரும்னு தெரியாத madurai adheenam என்ன பண்ணிட்டாருன்னா, என்னைய கொல்ல சதி பண்றாங்க, என்னைய கொல்ல முயற்சி பண்றாங்க அப்படின்னு ஒரு வதந்தியை பரப்பி இருக்கிறார் madurai adheenam. இப்ப மதுரை ஆதீனத்தினுடைய இந்த கருத்து அப்படிங்கிறது மிக கடுமையாக விமர்சனத்துக்கு உள்ளாகி வருகிறது. காரணம் என்ன அப்படின்னா, அவர் சொன்னது பொய் அப்படிங்கிறத தமிழக காவல்துறை அம்பலப்படுத்தி இருக்கிறது. மிக முக்கியமாக அவருடைய ஓட்டுநர் மீது அளவுக்கு அதிகமான வேகத்துல போயிருக்கிறார் அப்படின்னு அவர் மீது இரண்டு பிரிவுகள்ல வழக்குகளையும் பதிவு பண்ணிட்டாங்க. சும்மா கிடந்த சரங்க ஊதி கெடுத்தான ஆண்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு பரம் பழமொழியில வரும் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஓட்டுநர் அவர்கள் மீது இப்ப வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. எதுக்கு? நீங்க உங்களுடைய மகிழுந்த உங்க வாகனத்தை வேகமா இயக்கி இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக தான் வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இன்னொரு பக்கம் இடிக்க வந்தவங்க இடிக்க தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சாதாரணமா சொல்லலை. வெகு காலமாக தமிழ்நாட்டில் மடா இந்த மதுரை ஆதீனத்தின் வழியாக, அதுவும் இவர் முக்கியமாக மேலே வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா, எப்படியாவது இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த மதங்களுக்கிடையான பூசல்களை அதிகப்படுத்தக்கூடிய நோக்கத்திலேயே செயல்பட்டு வரக்கூடிய ஒரு நபராக இந்த madurai adheenam இருக்கிறார். இந்த பட்டின பிரவேசத்தை வேணும்னு சொல்றது, பல்லக்கில் தான் போவோம்னு சொல்றது, அப்புறம் அது எதிர்த்து தான் பேசினாங்கன்னா ஆ ஊன்னு கத்துறது, அப்புறம் ஆளுநரோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது, பாஜகவோட நெருக்கமாக இருப்பது, இப்படின்னு தொடர்ச்சியாக madurai adheenam இந்துத்துவ இயக்கங்களுக்கு சார்பாக பாஜகவுக்கு சார்பான கருத்துக்களையே வந்து பேசிட்டு வராங்க. அதுல இவர் மிக முக்கியமான நபராக மாறிட்டு வராரு. அப்ப இவர் என்ன பண்றாரு, ஒரு தொப்பி போட்டிருந்தாரு, ஒரு தாடி வச்சிருந்தாரு அப்படின்னு எவ்வளவு மலினமான இழிவான ஒரு மத கலவரத்தை உருவாக்கக்கூடிய, அதான் ரெண்டு மதங்களுக்கு இடையில ஒரு பிரச்சனை வந்துடணும், எப்படியாச்சும் பத்த வச்சிடணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவர் தானாக செய்யவில்லை, நாக்பூருடைய கட்டளையில தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு விமர்சனம் இப்போ வந்து உருவாகி இருக்கிறது. காரணம் என்ன? யாராச்சும் ஒருத்தர் தான் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு பொது மேடையில் நீங்கள் எவ்வளோ முக்கியமான பொறுப்பில் இருக்கிறீங்கன்னு தெரியும், எவ்வளவு கேமரா உங்களுக்கு முன்னாடி இருக்குதுன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது என்னை கொலை பண்ண கொலை பண்ண பார்த்தாங்க அப்படின்னு பேசுகிறீங்க. அப்புறம் வெளியில் வந்து ஒரு தாடி வச்சுருந்தாரா, தொப்பி போட்டிருந்தாரா, ஆமாம் அவர் தான் அப்படிங்கிறீங்க. இதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலை இது? இப்போ இப்படி பேசி இருக்கக்கூடிய மதுரை ஆதீனத்தின் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிறத அப்ப கேள்வி. பொது வெளியில அவர் என்ன பேசியிருக்கிறாருங்கிறது தெரியும், அதுவும் பொய், உண்மைக்கு புறம்பானது, வதந்தி, வெறுப்பு அப்படிங்கிறது தெரியுது. இப்போ மதுரை ஆதீனத்தின் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது தமிழக அரசு? இதான் நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி.
மிக குறிப்பாக இது குறித்து ஆறுமுகத்தமிழன் ஐயா வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க முகநூலில். அது என்னங்கிறத நான் உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். இஸ்லாமியர்கள் தம்மை திட்டமிட்டு தாக்க வந்ததாக பச்சை பொய் சொல்லி பகைமூட்டி குளிர்காய நினைக்கும் சமூக அமைதி குலைக்கும் மதுரை ஆதீனர் மேல் சட்டப்படியான நடவடிக்கை வேண்டும் என்று கேட்பது நியாயமே அப்படின்னு வந்து எழுதியிருக்கிறாங்க. மிக முக்கியமாக இன்னொன்று எழுதியிருக்கிறாங்க, பொய் சொன்ன வாய்க்கு போசனம் கிடைக்காதும்பா எங்க அப்பத்தா, ஆனால் ஆதீனமே கிடைச்சிருக்குது. ஆதீனங்கள் அறநிலையத்துறை வரம்புக்கு உட்பட்டவை என்றே எண்ணுகிறேன். ஒரு பொய்யர் ஆதீனமாக இருக்கும் தகுதி அற்றவர் என்று அறநிலையத்துறை நடவடிக்கை எடுக்கலாகாதா ஆன்மீகத்தை காக்கும் பொருட்டு? நித்தியாரிடமிருந்து தப்பித்த ஆதீனம் ஓர் அஞ்ஞான சம்பந்த பரமாச்சாரியாரிடம் சிக்கிவிட்டதே சொக்கநாதா அப்படின்னு ஒரு நகைச்சுவை கலந்த துணியில வந்து எழுதியிருக்கிறாங்க. அப்போ இது என்ன குறிக்க வருகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சைவ மடத்தினுடைய ஒரு மடாதிபதியாக இருக்கிறீங்க. இதற்கு முன்பாகலாம் அந்த மடாதிபதிகளாக நீங்கள் பார்க்கலாம், அவ்வளவு மத நல்லிணக்க எண்ணத்தோட பழகுவாங்க, பேசுவாங்க. ஒரு தோழர் கூட எழுதியிருந்தார், நான் படித்தேன், அவருடைய பேர் நினைவுக்கு வரல. இதற்கு முன்பாக இருந்த ஒரு மடாதிபதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குர்ஆனில் இருக்கிறதெல்லாம் பற்றி கூட எடுத்துரைத்து அதை மேற்கோள் காட்டி பேசக்கூடிய எழுதக்கூடிய நபர்களாக இருந்தாங்க. அவ்வளவு தினசரி திருக்குர்ஆனில் இருக்கிற விஷயம் கூட எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. காரணம் என்னன்னா, மத நல்லிணக்கத்தை எப்படி பேணி இருக்கிறது இந்த சைவ மடங்கள் அப்படிங்கிறத காண்பிப்பதற்கான ஒரு அடையாளமாக சொன்னாங்க. இப்போ இருக்கிறவர் அப்படிலாம் கூட பண்ணுங்கன்னு சொல்லலை, அது அவரவருடைய உரிமை, அவருடைய விருப்பம், அவருடைய எண்ணங்கள் அது. ஆனால் குறைந்தபட்சம் வெறுப்புணர்வை, பொய்யை, வதந்தியை பரப்பாமலாவது இருக்கலாம் இல்லையா? ஆனால் இந்த வேலையை இந்த நபர் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் தேர்தல் காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இது போன்ற பொய்யான செய்திகளை பரப்புவதனுடைய நோக்கம் என்ன? மத வெறுப்பை பரப்புவதனுடைய நோக்கம் என்ன? அப்போ இவர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வியாகப்படுது. எனவே இப்படியாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய, அதுவும் வெளிப்படையாக பாஜகவை ஆதரித்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நபர் மீது இந்து சமய அறநிலையத்துறையும் தமிழக காவல்துறையும் எது போன்ற நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரங்களை குறித்து உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்க. ஏன்னா வெளிப்படையாக பொய்யை பேசியிருக்கிறாரு, அதுவும் ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட், மத வெறுப்பு இப்படி பரப்பக்கூடிய அளவுக்கு பேசியிருக்காருன்றதுக்கான எல்லா விதமான ஆதாரங்களும் இருக்குது. என்ன பண்ண போகுது அரசுங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். மற்றொரு தலையங்கத்தில் மற்றொரு தலைப்பு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.